Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன்.
சார், நேற்று சென்னையில் வந்து வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. முழுக்க முழுக்க பெண்களுடைய மேம்பாட்டுக்கான ஒரு நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி இருந்தது. எப்படி பார்க்குறீங்க சார் ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்ச்சியை?
நோக்கம் நல்ல நோக்கம், உயர்வான நோக்கம், சந்தேகம் இல்லை.
ம்
பெண்மையை போற்றுவது என்பது மனித குலத்தை போற்றுவது, அதில் சந்தேகமே கிடையாது. அதில் வந்து அரசு ஊழியர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், மருத்துவர்கள் அவர்களெல்லாம் அணிவகுத்து வந்தது வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணம். நடைமுறையிலையும் இது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைப்பதில் உதவினால் அது நன்றாக இருக்கும். நோக்கம் உயர்வானது, அதில் குறை காண்பதற்கு எதுவும் இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், பெண்களின் முன்னேற்றமும் உயரும், உரிமை தொகையும் உயரும்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. உரிமை தொகை உயர வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக உயர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த அந்த திட்டத்தை வந்து நீண்ட நாள் அரசு எப்படி கடைப்பிடிக்குன்றது தான் என்னுடைய கேள்வி.
ம்
ஏன்னா மற்ற இலவசங்களுக்கும் இதற்குமான ஒரு அடிப்படையில் ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நேரடியாக எந்த விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்காத ஒரு திட்டம் தான். இப்போ வந்து மதிய உணவு திட்டம், இப்போ வந்து காலை உணவு திட்டமாக விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பேறுகால பெண்களுக்கான உதவி, பெண்களுக்கான திட்டங்கள், கா காப்பீட்டு திட்டங்கள், பெண் குழந்தைகளுக்கான சைக்கிள், மாணவர்களுக்கான லேப்டாப், இதையெல்லாம் யாருமே குறை சொல்ல முடியாது.
ம்
இலவசங்கள் என்று நாம் சொல்வது இழிவுபடுத்தும் நோக்கத்தில் அல்ல, குறியீட்டு அளவில் புரிதலுக்காக நாம் அதை சொல்லுகிறோம். விலை இல்லாமல் என்று கூட நாம் அதை சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை பொறுத்தவரையில் முதல் நாளிலிருந்து எனக்கு ஒரு மாற்று பார்வை உண்டு.
ம்
நான் இந்த திட்டம் வந்து தேவையற்றது என்று தான் நான் பார்க்கிறேன். இதை நான் முதல் நாள் செப்டம்பர் இருபத்தி இருபத்தி மூணில் அவங்க அறி அறிமுகப்படுத்தப்பட்ட அன்றே நான் இதை பதிவு செய்திருக்கிறேன். பெருமைக்காக சொல்லவில்லை. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் இதை செயல்படுத்துகின்றன. எல்லாரையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நாம் நம்முடைய மாநிலத்தை பற்றி பேசுவதால் இந்த திட்டத்தை, உரிமை தொகையை நாம் நான் எதிர்க்கிறேன். இது வந்து அரசு கஜானாவை காலி பண்ணக்கூடிய ஒரு திட்டம். இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது பீகாரில். ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கலாம் சுய தொழில் செய்வதற்கு. அதற்கான திட்ட அறிக்கை அவர்கள் கொடுத்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், முன்பணமாக பத்தாயிரம் ரூபாய் வைத்துக் கொள்ளுங்கள்னு ஒன்னே கால் கோடி பெண்களுக்கு பீகார் தேர்தலின் பொழுது மத்திய அரசும் பீகார் என்டிஏ பிஜேபி கவர்மெண்ட் அங்கே வந்து அதை கொடுத்தாங்க. அப்போ சொல்லப்பட்ட வாசகம் என்னென்னா, இது வந்து கையூட்டு, வாசக வாக்காளர்களுக்கான கையூட்டுன்னு. அப்போ பிஜேபி தரப்புலேருந்து வைக்கப்பட்ட எதிர்வாதம், பத்தாயிரம் ரூபாய் கையூட்டுனா நீ மாதம் மாதம் ஐயா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறியா, அது கையூட்டு இல்லையான்றது நியாயமான கேள்வி தான்.
இந்த உரிமைத்தொகை என்பது அது வார்த்தைகளை ரொம்ப அழகாக போட்டு நைச்சியமாக போட்டு தேனொழுகும் வார்த்தைகளால் அரசு இதை செய்தாலும், இந்த திட்டம் என்பது வந்து வாக்காளர்களுக்கு வந்து தேர்தல் நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பணம் கொடுக்கிறார்கள், கேஷ் ஃபார் ஓட்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அத்தை அதற்கு இணையான திட்டம் என்று தான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த திட்டத்தை நீண்ட நாட்களுக்கு எத்தனை நாட்களுக்கு இந்த மாநிலங்களால், நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு, கர்நாடகா, இன்றைக்கு மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, இன்னும் சில மாநில, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாநிலங்கள், பத்து மாநிலங்கள் இதை அமல்படுத்தி கொண்டிருக்கிறேன். மகாராஷ்டிராவில் இன்றைய நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டு அக்டோபரில் தேர்தல் முடிஞ்ச பிறகு அங்கே ரெண்டாயிரத்தி நூறுரூபான்னு போட்டி போட்டுக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா இன்னும் உயர்த்தினாங்க. அக்டோபரில் அதிகாரத்துக்கு வந்த பிஜேபி அரசு, என்டிஏ அரசு பிப்ரவரி மாதம் அதை நிறுத்திவிட்டது. ஐந்து மாதங்கள் கொடுக்கல. மறுபடியும் அஞ்சு மாதம் பொறுத்து இந்த ஆண்டு ஜூலைலேருந்து தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பலனாளிகளின் எண்ணிக்கை வந்து ஓரளவுக்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. சஸ்டைன் பண்ண முடியல, அதாவது இந்த திட்டத்தை வந்து தொடர்ந்து நடத்த முடியல. மிக கடுமையான நிதி நெருக்கடியில் இந்த மாநிலங்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய நிலவரம், இன்றைய தேதியில் நிலவரம் ஏழரை லட்சம் கோடியாக இருந்த மகாராஷ்டிரா அரசாங்கத்தோட நிலைமை வந்து இன்றைக்கி இந்த திட்டத்தால் ஒன்பதே கால் லட்சம் கோடியாக மாறி இருக்கு. நீண்ட நாட்கள் இந்த திட்டங்களை எந்த அரசாங்கத்தாலையும் கடைபிடிக்க முடியாது என்பதற்கு இவையெல்லாம் உதாரணங்கள்.
ம்.
கடைபிடிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா தாறுமாறாக மற்ற விஷயங்களில் பொருள்கள் விலை ஏறும், அரசு ஊழியர்கள் மற்றும் இதர பிரிவினருக்கான சம்பளங்களில் பாதிப்பு ஏற்படும், அவங்களுடைய ஓய்வூதிய பலன்களை கொடுக்க முடியாது. இது வேறு இடத்துல போய் அடிக்கும். வாக்கு வங்கிக்காக கட்சிகள் செய்யக்கூடிய வேலை இது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இலவசங்களை நான் எதிர்க்கவில்லை. அதில் எத்த ரெண்டு விதமான இலவசங்கள். ஒன்று தேவையானது, அதாவது கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுக்கறது தான் தேவையான இலவசங்கள். அவை இலவசங்கள் அல்ல, முதலீடு திரும்ப சமூகத்துக்கு வருது. ஏன் மதிய உணவு திட்டத்தை நம்ம ஆதரிக்கிறோம்? மதிய உணவு திட்டத்தால் கல்வி இடைநிற்றல் முற்றிலுமாக பெரிய அளவில் தடுக்கப்பட்டு ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பொறுத்து கூட ஒருத்தன் படித்தான்னா உயர்கல்விக்கு போனான்னா பெரிய இடத்தை அடைய முடியும். மென்பொருள் புரட்சி தொண்ணூறுகளில் வருவதற்கு காரணம் எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த மதிய உணவு திட்டம். அது கல்வி இடைநிற்றலை கணிசமாக குறைத்தது. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பசங்க தனியார் பொறியியல் கல்லூரிகள் பெரிய அளவில் வந்தப்போ அங்கே போனாங்க, இல்லை பிஎஸ்சி பிகாம் மாதிரியான படிப்புகளுக்கு போனாங்க. தொண்ணூறுகளில் மென்புரட்சி ஒரு மென்பொருள் புரட்சி வரும்பொழுது அதுக்கு தேவையான ஆட்களை மா தொழிலாளர்களை கொடுப்பதற்கு ஆங்கிலத்தில் இயற்கையிலேயே தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு புலமை இருப்பதால் அது சாத்தியமானது.
ம்.
இந்த மதிய உணவு திட்டம் என்பது அற்புதங்களை சாதித்தது. அதை நாம் இலவசம் என்று சொல்லவில்லை. அதை அன்றைக்கு கலை இன்றைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் அதை காலை உணவு திட்டமாக மாற்றியிருக்கிறார்.
ம்.
அற்புதமான திட்டம், வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி லேப்டாப் கொடுக்கறது, பெண் குழந்தைகளுக்கான சைக்கிள், அது கல்வி இடைநிற்றலை நிறுத்தியது. பேறுகால பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கான நல்ல திட்டங்கள், கலைஞர் காப்பீட்டு திட்டங்கள் எல்லாம் வரவேற்கத்தக்கவை. அவையெல்லாம் வந்து கல்விக்கும் சுகாதாரத்துக்குமான முதலீடு.
ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் எந்த கேட்டகரியில் வரும்? இந்த திட்டத்தை தமிழ்நாட்டை பார்த்து இன்று பல மாநிலங்கள் இன்று காப்பி அடித்து அவையெல்லாம் மிக கடுமையான நிதி நெருக்கடியில் மாற்றிக்கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடிக்கு மேலே கடுமையான நிதி நெருக்கடியில் இந்திய மாநிலங்கள் பல மாநிலங்கள் இன்று திண்டாடி கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த ஒரு திட்டத்தை பொறுத்தவரையில் எனக்கு ஒரு மாற்று பார்வை உண்டு. இந்த உரிமை தொகையை பொறுத்தவரையில் அதில் வந்து ஒரு கோடி பெண்களுக்கு கொடுத்ததை இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருபத்தெட்டு லட்சம் பெண்களுக்கு அதிகப்படுத்தப் போவதாக சொன்னது இன்று பதினேழு லட்சம் பெண்கள் என்று மாறியிருக்கு. அப்போ கூடுதலாக பதினேழு லட்சம் பதினேழு பதினேழு லட்சம் பெண்களும் இதை பலனை அடையப் போகிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களோட மேனிஃபெஸ்டோவில் வந்து இவங்க வந்து அனைத்து தகுதி அனைத்து பெண்களுக்கும் நாங்கள் அனைத்து பெண்களுக்கும்னா குறியீடு வந்து அரிசி கார்டு வச்சுருக்கவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லா இலவசங்களுமே.
ஆமாம்.
ரேஷனுக்கு சர்க்கரை கார்டு வெள்ளை கார்டு வச்சு வந்து ஐடென்டிக்கு தான் அது வந்து சர்க்கரை கார்டு மேட்டுக்குடியாக மாறிடுறாங்க. ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் அரிசி கார்டு இருக்குது, ரெண்டு கோடின்னு வச்சுக்கோங்க ரஃப்லி. ஆனால் இவங்க அதிகாரத்துக்கு வந்தோன்னா தகுதி உள்ள பெண்களுக்குன்னு மாற்றி முதல் இருபத்தேழு மாதங்கள் கொடுக்கவே இல்லை.
ஆமாம்.
செப்டம்பர் இருபத்தி மூணில் தான் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கோடி பெண்களுக்கு என்பது மாதந்தோறும் ஆயிரம் கோடி ரூபாய், ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய். இப்போ ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய்னா இவங்க வந்து இந்த மீதம் இருக்கக்கூடிய முதல் ரெண்டரை வருஷம் கொடுக்கல, அந்த நிலுவைத் தொகை கிடையாது.
ஆமாம்.
மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி மூ இருபத்தேழு மாதங்கள் கொடுக்காம மிச்சம் இருக்கக்கூடிய முப்பது மாதங்கள் முப்பத்தி மூன்று மாதங்கள் முப்பத்தி மூன்று மாதங்கள்லாம் நீங்கள் வந்து முப்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு, மாதத்துக்கு ஆயிரம் கோடி, முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். இப்போ இந்த ப பதினேழு லட்சம் பெண்களுக்கு வந்து கொடுப்பது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வந்துடும். இந்த முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு வந்து இவர்கள் நிதி திரட்ட மிக கடுமையான நெருக்கடியில் தான் இருக்கிறார்கள். இது இது வந்து ஒரு பெரிய சிக்கலாகவே அரசுக்கு உருவாகி இருக்கிறது, தலைவலியாக உருவாகி இருக்கிறது. இதில் நேற்றைக்கு இந்த எண்ணிக்கையை அதிகரிப்போம் என்று முதலமைச்சர் சொன்னது எதனாலன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுங்கன்னு ஏற்கனவே பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்.
ஸோ ஒருவேளை அவர் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வாக்குறுதியாக கொடுத்துட்டாருன்னா இவங்க ரெண்டாயிரம் ரூபான்னு போயிடுவாங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபான்னு போயிட்டாங்கன்னு எங்கே வந்து நிற்கும்னு கேட்டிங்கன்னா, ஆண்டுக்கு மாதத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்பது வருடத்துக்கு இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒன்றேகால் லட்சம் கோடி ரூபாய்.
ஓகே.
ஆல்ரெடி மாநிலம் வந்து திவாலில் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க நல்லா.
ம்.
அரசாங்கத்தின் பல துறைகளில் ராபின்சன் இன்றைக்கி சம்பளம் கொடுக்க துட்டு இல்லை.
ம்.
மாநில பல்கலைக்கழகங்கள் எடுத்துக்கோங்க, பதினெட்டு மாநில பல்கலைக்கழகங்கள் இருக்குது. எல்லாமே வந்து க மிக கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கின்றன. சென்னை மாநகர பல்கலைக்கழகம் இந்தியாவின் அடையாளங்களில் ஒன்று, இந்தியாவின் பழமையான பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து இருபத்தைந்து வரைக்கும் ஆண்டு காலத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கான ஓய்வூதிய பலன்களை கொடுக்காமல் அவர்கள் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவங்களுக்கு பணத்தை தொண்ணூறு கோடி ரூபாவை ரிலீஸ் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்ட பிறகு வெறும் இருபது கோடி மட்டும் கொடுத்துட்டு மீதியை எப்படி சமாளித்தாங்கன்னா, அங்கே ஒரு கார்பஸ் ஃபண்டு இருக்குது, முந்நூறு கோடி ரூபாய், அதில் அதில் வர வட்டியை வச்சு தான் ஓய்வூதிய பலன்கள் கொடுக்கப்படுது, பென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த முந்நூறு கோடியை உடைக்கிறாங்க.
அது அவன் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறான். ஏன்னா இதுவும் போச்சுன்னா நாளைக்கு அரசு ஊழியர்களாக இருந்தாலும் அவங்களோட பென்ஷனை கொடுக்கறது அந்த கார்பஸ் ஃபண்டு தான், ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டுலேருந்து கொடுக்கல, கஜானாலேருந்து.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
இப்போ என்னாச்சு, சொன்ன பணத்தை நீ ரிலீஸ் பண்ணலைன்னு நிதித்துறை செயலரை நேரில் நீதிமன்ற அவமதிப்பில் ஆஜராக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகத்தோட நிலைமை அதில் பாதாளத்தில் இருக்குது. எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே தற்காலிக பணியாளர்களை வச்சு தான் ப்ரொஃபஸர்ஸ் ஃபேக்கல்ட்டி நடக்குது. உயர்கல்வியில் தமிழ்நாடு முதல் மாநிலம்னு ஒரு பக்கம் அரசாங்கம் பெருமை பீற்றிக் கொள்கிறது.
ம்.
ஆனால் இங்கே உயர்கல்வியோட நிலைமை அதில் பாதாளத்தில் இருக்குது. பதினெட்டு பல்கலைக்கழகங்களிலும் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பேராசிரியர்கள், பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் டெம்பரவரி. டெம்பரவரின்னு என்ன அர்த்தம்? யூஜிசி ஸ்கேல் ஒருத்தனுக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் சம்பளம்னா இவனுக்கு பத்தாயிரரூபா சம்பளம் அல்லது இருபதாயிரரூபா சம்பளம், அவ்வளோதான்.
ஓ.
இத்தனைக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஐம்பதாயிரரூபா சம்பளம் அவங்க யூஜிசி பர்மனன்ட் டெம்பரரி ஸ்டாஃபுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்கணும்னு யூஜிசி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் உத்தரவு போட்டோம்.
ம்.
கவர்மெண்ட்டு கேட்கல. மாநில பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் தான் வேறு, மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு கதை வேறு. உயர்கல்வியில் தமிழ்நாடு முதல் மாநிலம்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்றைக்கி எவ்வளோ மோசமான நிலைமையில நிதி நிலை இருக்குன்றதுக்கு இதெல்லாம் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். மாநில அரசுக்கு சொந்தமான நூற்றி எண்பது அரசு மற்றும் கலைக்கல்லூரிகள் இருக்கின்றன. B A, B S C, BCom, M A, M S C, MCom. தொண்ணூறு சதவீத ஆசிரியர்கள் டெம்பரவரி. தொண்ணூறு சதவீத ஆசிரியர்கள் டெம்பரவரினா என்ன தெரியல, பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் தான் அவனுக்கு சம்பளம். ஆனால் அவனுக்கு என்ட்ரி லெவலில் அறுபதாயிரம் கொடுத்துருக்கணும். இல்லை, ரெண்டு ஷிஃப்ட்டு, காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, மதியம் ஒரு ஷிஃப்ட்டு. காலையில் பாடம் சொல்லி கொடுத்துட்டு எம்ஏ எம்ஃபில் முடித்தவன் அல்லது பிஹெச்டி முடித்தவன் மத்தியானத்தில் ஜொமேட்டோவில் வண்டி ஓட்டுறான்.
ம்.
மத்தியான ஷிஃப்ட்டில் வரப்போகிற வாத்தியார் காலையில் பெட்ரோல் பங்க்கில் ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு ரெண்டு மணிக்கு போய் கிளாஸ் எடுக்கிறார். இது வந்து உங்களுடைய உயர்கல்வியோட லட்சணம். பணம் இல்லை, இதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றாங்க. ரெண்டு கட்சியும் பேச மாட்டேன்றான். ரெண்டு பேரும் மக்களை ஏமாத்துறாங்க. ரெண்டு கட்சியில் இருக்க கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஏமாத்துறாங்க. இது கல்வியை பொறுத்த வரைக்கும். அரசு ஊழியர்கள் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இவங்க மேனிஃபெஸ்டோவில் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை பலதை நிறைவேற்றதால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் உட்பட பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட அஞ்சு வருஷமாக போராடி இப்போ அடுத்த மாதம் ஏழாம் தேதியிலேருந்து காலவரையற்ற போராட்டம்ன்றாங்க.
ம்.
புரியுதா?
ம்.
செவிலியர்கள் போராட்டம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவங்க கேஸை ஜெயிச்சும் அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்னுது. டெம்பரரி ஸ்டாஃபுக்கு தனி சம்பளம், பர்மனன்ட் ஸ்டாஃபுக்கு தனி சம்பளம்.
ம்.
மின்வாரிய ஊழியர்கள் நிலைமை உங்களுக்கு தெரியும். புது அப்பாயின்மெண்ட் எங்குமே கிடையாது.
ம்.
லட்சக்கணக்கில் வேக்கன்சி இருக்குது தமிழ்நாடு அரசு பூரா. போக்குவரத்து தொழிலாளர்கள் நிலைமை கொடுமை.
பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக ஓய்வூதிய பலன்களை கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இப்போ தான் இருபத்தி மூணு வரைக்கும் கொடுத்து முடிச்சிருக்காங்க. அப்போ இது எதுக்கு நான் சொல்ல வரேன், இந்த பின்புலத்தை ஏன் நான் உங்களுக்கு விரிவு விவரிக்கிறேன் என்றால், இந்த உரிமை தொகையை அதிகரிப்போம் என்று முதலமைச்சர் சொல்லுவது, எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். கொடுக்க வேண்டும் என்று கொடுக்க வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்திருக்கிறார். தேர்தல் நேரத்தில் அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருவாங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரம்னு போயிடணும் சொல்லுவாங்க. அதிகாரத்துக்கு யார் வந்தாலும் இந்த ஸ்கீமை வந்து நீண்ட நாளுக்கு கடைப்பிடிப்பது என்பது கடினமானது. அதுக்கு தான் இப்போ ம மகாராஷ்டிராவோட நிலைமையை நான் சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் இன்றைக்கி நிலமை ஏழரை லட்சம் கோடியாக இருந்த கடன் இந்த புதிய அரசு வந்து இந்த ஓராண்டில், ஒன்னே கால் ஆண்டுகளில், போன அக்டோபரில் புதிய அரசு வந்து பதினஞ்சு மாதம் ஆக போகுது.
ம்.
இன்றைக்கும் அங்கே ஏழரை லட்சம் கோடியாக இருந்த கடன் ஓராண்டில் வந்து ஒன்பதே கால் லட்சம் கோடியாக மாறி இருக்கு.
ஓ!
இத்தனைக்கும் இதெல்லாம் குறைச்ச பிறகும் துணை மானிய கோரிக்கை மட்டுமே எழுபத்தஞ்சாயிரம் கோடின்றாங்க. இதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம்.
அவ எப்படி வருது உங்களுக்கு? உங்ககிட்ட பணம் இல்லை. இத்தனைக்கும் இந்தியாவோட ரிச்சஸ்ட் ஸ்டேட், பணக்கார மாநிலம் அதே மகாராஷ்டிரா. அங்கே தமிழ்நாடும் ஒரு வளர்ந்த மாநிலம், வலிமையான மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு.
ஆமா.
இந்தியாவிலேயே விரைவாக நகரமயமாகி வரும் மாநிலம் தமிழ்நாடு.
ம்.
ஆனால் இந்த இலவசங்கள், குறிப்பாக இந்த உரிமைத் தொகை என்பது அரசு கஜானாவை பதம் பார்த்து கொண்டிருக்கிறது. இது என்னென்னா, யாராலையும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை நிறுத்தவும் முடியாது. புலிவாலை பிடிச்ச கதை. ஏன்னா எதிர்கட்சி அவங்கள அதோட கதையை முடிச்சுடுவாங்க, பெண்களுக்கு எதிரானவங்கன்னு.
ம்.
அதான் சொல்லணும், ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், எடப்பாடி ஆயிரத்தி ஐநூறு தான் பேசுகிறாரு ஒழிய அந்த சிஸ்டத்தை கண்டினியூ பண்ண முடியாதுன்னு ஒரு வாயிலேருந்து ஏன் வரல?
ஆமா.
எல்லா அரசு அதிகாரிகளும், குறிப்பாக ஐஏஎஸ் அதிகாரிகள் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆட்சியாளர்களோட நிர்பந்தத்துக்கு அடிப்பணிஞ்சு பணத்தை திரட்ட வேண்டியிருக்கு. கடன் கடன் கடன், எவ்வளோ கடன் வாங்குவீங்க? இப்போ வேறு பொங்கலுக்கு மூ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணுன்ற, குறைஞ்சது மூவாயிரமாவது கொடுக்கணுன்றாங்க.
ஆமா.
தினமலரில் ஒரு கட்டுரை தலைப்பு செய்தி வந்து, அமைச்சர்கள் அதிகாரிகளை நெருக்குகிறார்கள், ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க.
ஆமா.
அமைச்சர்கள் இந்த வடிவேல் காமெடியில் வரும்ல, பேண்ட்லேருந்து கையெடுத்து, ஆ நல்ல காமெடி அது, ரெண்டு பேக்கெட்டு கை விட்டு ஒன்றும் இல்லைன்னுவான்.
ம்.
அதிகாரிகள் வந்து அதை தான் செய்கிறாங்க. ஏதாவது பண்ணணும், பொண்ணை வைக்கிற இடத்துல பூவையாவது வைக்கணும்னா மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். சரி, இப்போ மூவாயிரம் ரூபாய் நீ கொடுக்குறேன்னா அகைன் அரிசி கார்டுக்கு ரெண்டு லட்சம் கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா எவ்வளோ?
ஆமா.
ரெண்டு கோடி கார்டுக்கு ஆறாயிரம் ரூபானா, ரெண்டு கோடி கார்டுக்கு மூவாயிரம் ரூபானா ஆறாயிரம் கோடி. எங்கே இருக்குது உங்கள் பணம்? ஆகவே நம்முடைய அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து மக்களை நல்லா ஏமாற்றிட்டு இருக்காங்க. யார் ஜெயிச்சு வந்தாங்கன்னாலும், ஸ்டாலின் வந்தாலும், எடப்பாடி வந்தாலும், விஜய் வந்தாலும், இருபத்தாறில் முதல் பட்ஜெட்டு கொடூரமாக இருக்கும். எல்லா விலையும் தாறுமாறாக ஏறும்.
ம்.
கொடுத்த இலவசங்களை காப்பாற்றுறதுக்கு மக்கள் தலையில் தான் அந்த வரியை சுமத்துவாங்க. அரசு ஊழியர்களுக்கான உழைச்சவனுக்கான காசு போகாது. ஓய்வு பெற்ற இடத்துல புதிய நியமனங்கள் சுத்தமாக இருக்காது.
இதைத்தான் நம்ம விமர்ச விம பேசணுமே அல்லாமல் எடப்பாடி யாரோட போவார், ஓபிஎஸ் என்ன ஆவார், விஜய் நாளைக்கு என்ன செய்ய போகிறாரு, உரிமைத்தொகை ஸ்டாலின் வந்து எவ்வளோ ஏற்ற போகிறாரு, இப்படிலாம் பேசுகிறது என்னை பொறுத்தவரையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். இந்த அரசியல்வாதிகள் நம்மை நன்றாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்களுக்கு தான் புத்தி இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், திமுக மட்டும் சொல்லலை, அண்ணா திமுகவையும் சேர்த்து சொல்கிறேன், தமிழ்நாடு மட்டும் சொல்லலை, கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் இதில் மாட்டி முழிச்சிட்டு இருக்குது. கந்தரகோலமாக போயிட்டுருக்குது இந்த மாநிலங்களோட நிதி நிலைமை. ஒரு கட்டத்தில் போய் கிராஷ் ஆகும். இது இப்படியே போயிடாது, புரியுதில்லை?
ம்.
குறைஞ்சபட்ச பொருளாதார அறிவு இருக்கணும்னு நான் சொல்கிறது புரியுது. இது இப்படியே ஓடாது இல்லையா?
ம்.
எங்கே போய் நிற்கும்? அதுவும் நம்ம தலையில் தானே விடியும். ஆகவே உரிமைத்தொகை உயரும்னு முதலமைச்சர் சொல்லிட்டார். அது எடப்பாடியோட அறிக்கை ஆயிரத்தி ஐநூறுன்னு அவர் எடப்பாடி பேசுனதால் வந்த எதிர்வினை. அவர் கேட்குறாரு, அல்லது அதிமுக தேர்தல் அறிக்கையில் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்க போகிறோன்னு ஏற்ற போகிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா, அதிமுக தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்குன்னு உளவுத்துறை மூலமாக இவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
இவங்க ரெண்டாயிரம் பண்ணுறவங்க. நான் சொல்லுவதை நீங்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும். இந்த கோணத்தில் தான் இதை பேசணுமே அல்லாமல் வந்து பெண்கள் முன்னேற்றன்றது மகிழ்ச்சியான விஷயங்க, யாருமே அதை குறை சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஆனால் நீங்கள் கஜானாவை சூறையாடிக்கிட்டு போனீங்கன்னா, ஆகவே மக்கள் தான் விழிப்புடன் இருக்கணும், அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கணும். எல்லாம் எனக்கு ஓட்டு போடு எனக்கு ஓட்டு போடுன்னு வந்து கேட்குறீங்களே, இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்னடா பதில்னு கேட்கணும். மின்வாரிய கட்டணங்களை வந்து மின் கட்டணங்களை வந்து ஆண்டுதோறும் ஏற்ற வேண்டும் என்பது ரெண்டாயிரத்தி மூணு தமிழ்நாடு இந்திய மின்வாரிய ஒழுங்குமுறை சட்டத்தின்படி ஆண்டுதோறும் மின் கட்டணங்களை நீங்கள் ஏற்றணும். அந்த மின் கட்டணங்களை ஏற்றுறதுக்கு அதுக்குன்னு இருக்கக்கூடிய வாரியம், தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு வாரியம் உத்தரவிடும். அதை தான் நீங்கள் செயல்படுத்தணும்.
ம். ஆமா.
மாநிலங்களுக்கு அதிகாரமே இல்லை. அந்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்துருச்சு.
ம்.
இப்போ கடந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு மின் கட்டணங்கள் உயர்ந்தது. ஜூலை மாதம் ஷாப்ஸுக்கும் உயர்ந்தது, வீடுகளுக்கும் உயர்ந்தது, ஆறு பர்சன்ட் உயர்ந்தது.
ம். ஆமா. ம்.
கவர்மெண்ட் அதை ஏற்றுக்குச்சு. இந்த ஆண்டு என்ன பண்ணாங்க, இந்த ஆண்டு ஜூலை மாதம் ஷாப்ஸுக்கு மட்டும் ஏற்றிட்டு வணிக நிறுவனங்களுக்கு, வர்த்தக நிறுவனங்களுக்கு, வீடுகளுக்கான ஆறு சதவீதம் மின் கட்டணத்தை நாங்கள் ஏற்றலை, அரசே அதை ஏற்றுக்குதுன்றாங்க. அதை கட்டி தான் ஆகணும்.
ம்.
கன்சியூமருக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணாமல், பல நாளுகளுக்கு அதை கடத்தாமல் அரசே அதை கட்டுறோன்ட்டாங்க. எதுக்கு அரசே கட்டுறது? இருபத்தாறில் எலெக்ஷன் வருது.
ஓகே.
இப்போ இந்த ஆண்டு எலெக்ஷன் ஏப்ரல் மேலே முடிஞ்சு ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு பட்ஜெட்டு, ஜூலை மாதம் வரும். வருஷம் வருஷம் ஜூலை மாதம் வரும், வராமலாம் இருக்காது.
ஆமா. ம்.
ஜூலை மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, போன வருஷத்தையும் சேர்த்து தான் வரும் இந்த தடவை. இந்த தடவை அரசு கட்டாது, அப்படியே உங்கள் தலையிலையும் என் தலையிலையும் விடியும்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது சார்.
அப்போ அது எவ்வளோ பெரிய கூடுதல் சுமை. நீ வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றினா கூட மக்கள் பலனை பழகிப்பாங்க. ஒரேடியாக தூக்கி வந்து ஏற்றுனன்னு வச்சுக்கோங்க, கவலையே பட மாட்டாங்க அரசியல்வாதிங்க. ஏன்னா திமுக திமுக வந்தாலும் அண்ணா திமுக வந்தாலும் ஏற்றுவாங்க. ஏன்னா சட்டப்படி அது ஏற்றி தான் ஆகணுன்றதை தாண்டி அடுத்த எலெக்ஷன் இருபத்தொம்போதில் இருபத்தாறு ஏற்றுவோம், இருபத்தேழு ஏற்றுவோம், இருபத்தெட்டு வேணால் நிதி நிலைமையை பார்த்து ஏற்றலாம், ஏற்றாமல் இருக்கலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய இரண்டு தொடர் இரண்டு ஆண்டுகளில் உங்களுக்கு எல்லாம் ஏறப்போகுது. உங்களுடைய பட்ஜெட் இந்த ஆண்டு பட்ஜெட்டு கிடையாது, நமக்கு இடைக்கால பட்ஜெட்டு தான். ஏன்னா கவர்மெண்ட் இல்லைன்றதுனால. ஸோ தற்காலிக பட்ஜெட்டு தான். அந்த மூன்று மாதங்களுக்கு ஏப்ரல் மே ஜூனுக்கான செலவுக்கு பணத்தை எடுத்துக்கிட்டு தற்காலிக பட்ஜெட்டு முடிஞ்சிடும். மே மாதம் ஏழாம் தேதி ஸ்டாலின் பொறுப்பேற்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அதனால் மே ஆறாம் தேதி வரைக்கும் தான் கவர்மெண்ட்டுக்கு ஆயுட்காலம். அதுக்குள்ளே அங்கே புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகணும் மே ஃபஸ்ட் வீக்கில். பட்ஜெட் ஜூன் மாதமோ ஜூலை மாதமோ, ஜூன் மாதம் பட்ஜெட் போடப்படும். பிரமாதமாக இருக்கும் பட்ஜெட்டு. நீங்கள் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி பட்ஜெட்டாக இருக்கும். யார் வந்தாலும், ஸ்டாலின் வந்தாலும் எடப்பாடி வந்தாலும் கர்ண கொடூரமான பட்ஜெட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்தோன்னா ஜெயலலிதா ஒரு பட்ஜெட்டில் எல்லாத்தையும் ஏற்றுனாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது வருஷம் வருஷம் ஏற்றினா கூட மக்களுக்கு தெரியாது.
ம்.
நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இவ்வளோ பீடிகை உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் கேள்விக்கு ஏதோ வந்து பயமுறுத்துறதுக்காகவோ அல்லது எதிர்மறையாக பேசணும் அல்லது திமுகவை விமர்சிக்கணுன்றதுக்காகலாம் பேசலை, அப்படிலாம் பேசலை. நான் பேசுகிறது எல்லாமே புள்ளி விவரங்களின் அடிப்படையிலானது. சராசரி இப்போ நான் இது வந்து பெரிய கொம்ப சூத்திரம் இல்லை. பேப்பரை ஒழுங்காக ஃப்ரண்ட் பேஜை மட்டும் முதல் பக்கத்தை படித்தாலே உனக்கு அறிவு இருக்கும்.
ம்.
அதை படிக்காதனால பெரும்பாலான பத்திரிகையாளர்களும் அரசியல்வாதிகள் படித்தோ படிக்காமலோ மக்களை ஏமாத்துறதாலே தான் நம்முடைய விவாத பரப்புரை என்பது வந்து உரிமைத்தொகை பற்றிய ஓழுது. உரிமைத்தொகையில் பேச வேண்டியது இந்த கோணத்தை மட்டும்தான்.
சார், ஆனால் மக்கள் வந்து மற்ற திட்டங்களை விட இந்த உரிமைத்தொகை திட்டங்களை ரொம்ப ஆதரிக்கிறாங்க. நேற்று கூட ஒரு அம்மா பேசுகிறாங்க, அந்த ஆயிரம் ரூபான்றது எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சமமானது.
நீண்ட நாள் அரசால் கொடுக்க முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், இது மக்களை இந்த அரசுகளை ஏமாத்துது, முடியவே முடியாது. மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்னா மீனை பிடிச்சி கொடுன்னு சொல்லலை. நான் சொல்கிறது கசப்பாக இருக்கும், பட் இது உண்மை. உண்மை சுடும். நீங்கள் எந்த பொருளாதார நிபுணரை வேணால் கேளுங்க, எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை வேணால் கேளுங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள் தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். ஏன்னா ஆட்சியாளர்களோட அழுத்தம் காரணமாக எப்படியாவது பணத்தை திரட்டணும். பொருளாதார நிபுணர்கள் மிக கடுமையாக விமர்சிப்பாங்க. ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சுகாதாரத்துக்கும் கல்விக்குமானது மட்டும்தான் தேவையானது. மற்றது எல்லாமே ஊதாரித்தனமானது தான்.
ம்.
ஏன்னா அந்த சுகாதாரமும் கல்வியும் நமக்கு திரும்ப வருது.
ம்.
அது வந்து செலவில்லை, அது முதலீடு.
ஓகே.
மதிய உணவு திட்டம் ஒரு முதலீடு. நம்ம குழந்தைங்க படிக்கிறத அது உறுதிப்படுத்துச்சு. பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் நம்ம குழந்தைங்களோட படிப்பை அது உறுதிப்படுத்துச்சு. அதுக்கு பிறகு அவன் படிக்க முடிஞ்சவன் படிப்பான், படிக்க முடியாதவன் மூணு நா மூணு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு கூட மறுபடியும் அஞ்சல் வழி கல்வியில் படிக்கலாம். அப்படி படித்த பெரிய ஆள் அவங்க இருக்காங்க. கல்வி இடைநிற்றலும் கிட்டத்தட்ட அது முழுவதும் நிறுத்துச்சு, பெரிய அளவு நிறுத்துச்சு.
ம்.
அதே மாதிரி வந்து நம்முடைய மருத்துவமனை கட்டமைப்புகளுக்காக நம்முடைய காப்பீட்டு திட்டங்கள், முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம், அது எந்த பெயரிட்டு அழைச்சாலும், கருணாநிதியோ ஜெயலலிதாவோ யார் பெயரிட்டு அழைச்சாலும், அம்மா திட்டம்னாலும் கலைஞர் திட்டம்னாலும் அவையெல்லாம் வரவேற்கத்தக்கவை. ஏன்னா அது முதலீடு, சுகாதாரத்தில் செய்கிறது முதலீடு. லேப்டாப் அதே மாதிரி கல்விக்கானது. இது எதில் வரும்? எதில் வரும் இது?
பட் அரசாங்கங்கள், கட்சிகள் வந்து மக்களை நல்லா ஏமாத்துறாங்க. ஒருத்தரை ஏமாத்துறோம் ஆசையை தூண்டுமில்லை. இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கினது அந்த அம்மா பெருமையாக பேசுதே, அந்த அம்மா தலையில் தான் அது வரியாக விடியுதுன்ற புரிதல் இல்லையே.
ம்.
உன்னோட மின் கட்டணம் ஏறுது, எத்தனை தடவை ஏறி இருக்கு? உன்னுடைய வீட்டு வரி ஏறி இருக்குது, எத்தனை தடவை ஏறி இருக்குது? உன்னுடைய குடிநீர் கட்டணம் ஏறி இருக்குது, எத்தனை தடவை ஏறி இருக்குது? உங்களுடைய சாலை வசதிகள் ஏன் போதிய அளவு இல்லை? அதெல்லாம் எதனால்? இந்த மாதிரி பணத்தை விடுறதாலையும் ஊழலாலையும். ஆகவே மக்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்கன்னா மக்களை மயக்கி வச்சுருக்காங்க.
ம்.
ஒம்போதரை லட்சம் கோடியில் இருக்க ஒரு மாநில அரசு உரிமை தொகையை உயர்த்துவேன் என்று எப்படி சொல்ல முடியும்? ரெண்டாவது, பல நாள்கள் எண்ணிக்கை எப்படி உயர்த்த முடியும்? ஏற்கனவே மாதம் ஆண்டுதோறும் பன்னெண்டாயிரம் கோடி அது குடிச்சிக்கிட்டு இருக்குது. நான் சொல்கிறதுக்கெல்லாம் நீ ஒன்றும் பெரிய பொருளாதார அறிஞராக இருக்கணும், எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிக்கணும்னு அவசியம் இல்லை. பேப்பர் வருது இல்லை, அதை முதல் பக்கத்தை மட்டும் படி, தலையங்கத்தை படி, தலையங்கம் எழுதுகிற பத்திரிகைகள் உங்களுக்கு புரியும். எதையுமே படிக்க மாட்டேன்னா முட்டாளாக பேசிகிட்டு இருக்க வேண்டியது.
சார், இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்குறப்போ இது கொஞ்சம் புதுசாக இருக்குது சார். ஏற்கனவே கல்விக்கு இதே போல் ஒரு பிரம்மாண்ட நிகழ்வு, இதுக்கும் ஒரு ஒரு பிரம்மாண்ட நிகழ்வு. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இது வரைக்கும் நான் பார்த்த இந்த மாதிரியான நிகழ்வுகள் இல்லை சார். இப்போ இந்த நிகழ்வுகள் தேவையானது தானான்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லைங்க, அது நம்ம தேவையில்லை தேவையானதுன்னு சொல்ல முடியாது தம்பி. அது வந்து அரசுகள் வந்து தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதாக செய்கிறார்கள். அதுவும் தேர்தல்கள் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றன.
ஓகே.
அது உங்கள் ஜனநாயகத்தை நீங்கள் கொடுக்குற விலை.
ம்.
எடப்பாடி பீரியடில் இதெல்லாம் நடக்கலை, ஸ்டாலின் பீரியடில் இது நடக்குது. ஒவ்வொரு முதலமைச்சருக்கும் ஒரு ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இருக்கும்.
ஓகே.
அப்படி தான் அந்த விழாவோ அதில் பேசுனதை கூட நான் பெருசாக எடுத்துக்க விரும்பல.
ம்.
அதை எடுத்துகிட்டு போங்க, அதில் என்ன பெருசாக செலவாயிட போகுது, அது எனக்கு பிரச்சனை இல்லை, தாராளமாக செஞ்சுட்டு போங்க. நான் சொல்கிறது அந்த திட்டங்களை கேள்வி கேட்குறேன்.
ம்.
மாதந்தோறும் உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம், ஆண்டுதோறும் பன்னிரெண்டாயிரம் கோடின்றது கூட பதினேழு லட்சம் பெண்களை சேர்க்கும்போது ஐந்து பன்னெண்டு ஆண்டு ஐந்து ஆண்டுகளில் வந்து அறுபதாயிரம் கோடி, கூட பதினேழு லட்சம் பெண்கள்லாம் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி. எழுபதாயிரம் கோடி ஐந்து ஆண்டுகள் என்பது வந்து உங்கள்கிட்ட ஏது பணம்? அந்த ஒரு ஆஸ்பெக்டை தான் நான் பேசுகிறேன். விழாக்களை பற்றியோ அதில் பாராட்டுகள் அது அது பெரிய விஷயமாக நான் படலை. அது செஞ்சுட்டு போட்டோம். வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும், அது ஒரு பெரிய விஷயமாக நான் எடுத்துக்கல. அதில் நான் நாம் குறை காண்பதற்கு அதில் எதுவும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே சார். சார், ஒரு பக்கம் அரசு வந்து பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய முன்னேற்றம்னு சொல்லிட்டு பெருமிதமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்திருந்தார். அதாவது டாஸ்மாக திறந்து குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுட்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்து நிகழ்ச்சி நடத்துவதா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு.
இல்லை, அவர் பல விஷயங்கள் ரொம்ப நியாயமாக தான் பேசுகிறாரு. டாஸ்மாக் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பேரிடியாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதுக்காக மதுவிலக்கை கொண்டு வர முடியாது, அது வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும்.
ம்.
கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு டாஸ்மாக் வழியாக கையில் வாங்கிக்குது, இப்படி கொடுத்துட்டு இப்படி வாங்கிக்குது. அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும். அவர் எழுப்பக்கூடிய பிரச்சனை, அந்த கருத்தின் சாராம்சம் எனக்கு உடன்பாடு தான். பட்டு அது ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் அதை இந்த திட்டங்களெல்லாம் அந்த ஆங்கிளில் போய் நிறுத்த முடியாது. டாஸ்மாக் எல்லா காலத்தையும் எல்லா கடையிலையும் தான் இருக்குது. இப்போ நீங்கள் சரி டாஸ்மாகால் வேணான்னு மது கடையை மூட சொல்கிறீங்களா? கடையை மூடினா அது பேரழிவில் போய் முடியும். கள்ள சாராயம் வெள்ளமாக ஓடும். ஏற்கனவே தோற்று போன ஒரு விஷயம்.
ம்.
பீகார்லேயே இப்போ எப்போ திறக்கிறதுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆகவே அது அந்த ஆஸ்பெக்டில் நம்ம பேச வேண்டாம் தான் எனக்கு தோணுது. அது டாஸ்மாக் விஷயம், அது தனி விஷயம். அது இந்தியா பூரா மதுவிலக்கை கொண்டு வராமல் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியாது, இந்தியா பூராவும் கொண்டு வர முடியாது. மதுவிலக்கில் எனக்கு நூறு சதவீதம் உடன்பாடு கிடையாது. அதை ஒழுங்குபடுத்தலாமே ஒழிய எது ஒன்றுமே தடை செய்கிறதால நீங்கள் வந்து அதை தடுத்துட முடியாது.
ஓகே
அதனால் வந்து அந்த மது கூடங்களை மது கடைகளை ஒழுங்குபடுத்தணும், மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். அதை ரெண்டை தவிர நீங்கள் கடைகளை மது விலக்கு என்பது அறவே சாத்தியமற்றது.
சார், ஒரு பக்கம் அரசு ஊழியர்களோட போராட்டம், நேற்று கூட துப்புரவு பணியாளர்களோட போராட்டம் கைது பண்ணியிருக்காங்க. எப்படி சார் எதிர்கொள்ள போகிறது திமுக அரசு?
இல்லைங்க, துப்புரவு பணியாளர்கள்லாம் பாவங்க, அது இப்போ ரொம்ப எண்ணிக்கை அளவில் குறைவு. அதனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்க்க மாட்டேருந்தவங்கள நானூறு பேர் என்னமோ தான் போராடி.
ஆமாம். ம்.
வெரி சேட். தனியார் மயம்ன்ற பேரால் அவங்கள வந்து இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கியிருந்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா எந்த விதத்தில் நியாயம் அது? இது அரசுகள் செய்யக்கூடிய தவறுங்க. அதில் தப்பு. அது வந்து அவங்க எலெக்ஷன் டைமில் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. You are right, எனக்கு அதுக்கான பதில் இல்லை. இன்னொன்று என்ன சொன்னீங்க நீங்கள் வந்து?
அரசு ஊழியர்களோட போராட்டம்
அதுதான் அது பெரிய சிக்கலாக உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை தான் மெயின் கோரிக்கையாக இருக்குது. அடுத்த மாதம் ஜனவரி ஏழாம் தேதியிலேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை அதை செயல்படுத்த முடியுமான்னு தெரியல. ஏன்னா அரசாங்கம் வந்து இன்றைக்கி ரொம்ப வலிமையானதாக மாறிவிட்டது. அரசுகள் இந்தியா முழுவதுமே அரசுகள் மிக வலிமையானவையாக மாறிவிட்டன. எங்கெல்லாம் வேலை நிறுத்தங்கள் இருக்கிறதோ அவை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுகின்றன, போராட்டங்கள் தகர்க்கப்படுகின்றன. உண்மையான ஊழியர் சங்கங்கள் க கைக்கூலிகளால் க அரசுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களால் ஊடுருவப்பட்டு, கருங்காலிகளால் ஊடுருவப்பட்டு இன்றைக்கி பத்து சங்கமாக உடைக்கப்படுது.
ம்.
அவன் உண்மையான தொழிலாளர்கள் ஊழியர்களை வயிற்றுல அடிக்கிறான். ஸோ இது அடுத்து எப்படி போகும்னு தெரியல. ஏன்னா அவங்களும் வந்து அஞ்சு வருஷமாக போராடி அடுத்த மாதம் ஏழாம் தேதியிலேருந்து ஆர்பா போ காலவரையற்ற வேலை நிறுத்தம்னு சொல்கிறாங்க. அது பண்ணுவாங்களா அல்லது வந்து வெறும் போ போராட்ட முழக்கங்களோடு நிறுத்திப்பாங்களான்னு நமக்கு தெரியல. அவை நிதி நிலைமை படுமோசங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம பல டெவலப்மெண்ட்ஸை பார்க்க வேண்டியிருக்குது.
ஓகே.
துரதிருஷ்டவசமாக அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகளோ, அதை விட முக்கியமாக மீடியாவோ இப்போ நம்ம பேசின விஷயங்களை பற்றி விவாதிக்க மறுக்கிறாங்க.
ம்.
எல்லாமே மங்காத்தா மாதிரி உள்ள வெளியே மாதிரி ஓபிஎஸ் என்ன ஆவார், டிடிவி எங்கே போவார், இந்த கதை தான் ஓடிட்டு இருக்குது. ரஜினி லாஸ்ட் மினிட்ல வருவாரா, வாய்ஸ் கொடுப்பாரா, இந்த மாதிரி அற்ப விஷயங்களை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உண்மையான பிரச்சனைகளை பேச மீடியா மறுக்குது. எதிர்கட்சிகளும் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பலம் இழந்து குன்றி போயிருப்பதால் ஆளுங்கட்சிக்கு வந்து இது ரொம்ப வசதியாக போயிடுச்சு.
ஓகே
பட் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ராபின்சன்.